ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க அதை பத்தின ஃபுல் டீடெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் டெய்லி பார்த்துட்டு பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டர் மகேந்திரா ஜிவோ த்ரீ நாட் பார்க்க போகிறீங்க இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷனே ஆகாத வண்டிங்க எடுக்கிறவங்க பேர்லேயே பேர்லயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிருக்காங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தியிருக்காங்க அறுபது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் டயர் டயர்னாலுமே ரொம்பவே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனும் இந்த டிராக்டரில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர் நாலுமே ரொம்பவே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்கங்க முழு வீடியோ வியூ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டரை பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் கார்ட்ட இருக்குதுங்க டிராக்டருக்கு கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி ஏயாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமா இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் பத்தியா ஃபர்தர் டீடைல்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை விலை பேசி எடுத்துக்கலாங்க உங்க வீட்டிலயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட கலப்பை கலப்ப ட்ரெய்லர் கேஜ் ஏதாவது சேல்ஸ் இருந்தா நம்ம சேனலை மறக்காம அப்ரோச் பண்ணுங்க ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் பார் வாட்சிங்